இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, வானிலையை கணிக்கும் சென்னை காரைக்கால் ரேடார் கருவிகளை நிறுத்திய வானிலை ஆய்வு மையம். இதனால் தனியார் வானிலை ஆய்வாளர்களுக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக அண்மை செய்தி வெளியாகியுள்ளது. ஆழ்ந்த காற்றழுத்த மண்டலத்தின் நகர்வுகள் குறித்து கணிப்பதில் தனியார் வானிலை ஆய்வாளர்களுக்கு தற்போது சிக்கல் ஏற்பட்டுள்ளது. நேற்றிரவு பதினொன்று முப்பது மணியிலிருந்து ரேடாரின் தரவுகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக தனியார் வானிலை ஆய்வாளர்கள் குற்றச்சாட்டு வைத்துள்ளனர். வானிலையை கணிக்கும் சென்னை காரைக்கால் ரேடார் கருவிகளை நிறுத்திய வானிலை ஆய்வு மையம். இதனால் தனியார் வானிலை ஆய்வாளர்களுக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் வீரகுமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் வீரகுமார், தனியார் வானிலை ஆய்வாளர்களுக்கு இது என்ன மாதிரியான சிக்கல், எதற்காக இது தடுத்து நிறுத்தப்பட்டது?
வணக்கம் திவ்யா. வானிலை ஆய்வுகளை கணிப்பதுல இந்திய வானிலை ஆய்வு மையம் ஒரு புறம் கணித்து வந்தாலும் தனியார் வானிலை ஆய்வாளர்கள் அவர்கள் ஒரு புறம் இந்த ரேடார் கருவியை பார்த்து அவர்களுடைய ஆய்வறிக்கைகளை முன்பு கூறி வருவார்கள். இந்த நிலையில வானிலை ஆய்வு கணிப்பதற்கு ரேடார் கருவி என்பது இந்த வானிலை ஆய்வுகளுக்கு மிகப்பெரிய அளவுல உதவியா இருக்கக்கூடிய ஒரு கருவியாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக வங்கக்கடலாக இருந்தாலும் சரி, இந்திய பெருங்கடல், அரபிக்கடல்ல உருவாக்கக்கூடிய இந்த காற்று சுழற்சி, அதனுடைய நகர்வு, அதனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை, அங்க இருக்கக்கூடிய மேக குவியல்கள், இது எந்தெந்த மாவட்டங்கள்ல மழையை தரும் என்பதையெல்லாம் பிரதி கணிப்பதற்கு இந்த ஆள் அந்த ரேடார் கருவி என்பது முக்கிய ஒரு கருவியாக பார்க்கப்படுகிறது. அதே போல நிகழ்கால கணிப்புகளை வந்து நிகழ்வு துல்லியமாக கணிப்பதற்கும் இந்த ரேடார் கருவி என்பது மிகப்பெரிய அளவுல உதவியா இருக்கு. இது இந்திய வானிலை ஆய்வு மையத்தினுடைய கட்டுப்பாட்டுல சென்னை, காரைக்கால் இரண்டு இடங்கள்ல வைக்கப்பட்டு கணிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நேற்று இரவு பதினொன்னு முப்பது மணியிலிருந்து ரேடார் கணி கருவிகளினுடைய செயலானது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதால் இதனால் மேக குவியல்கள், மேக குவியல்களுடைய அடுத்த கட்ட நகர்வு, வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினுடைய அடுத்த கட்ட நிகழ்வு, புயலாக வலுப்பெறக்கூடிய இருக்கக்கூடிய சூழ்நிலையினுடைய தற்போதைய நிலை என்ன, இப்போ எந்தெந்த பகுதிகளில் மழையை இருக்க கூட இருக்கு தரப்பு இருக்கு என்பது உள்ளிட்ட க கணிப்புகளை கணிப்பதற்கு மிகப்பெரிய சிக்கலா இருப்பதா தனியார் வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இது இப்போது மட்டுமல்லாம தமிழ்நாட்டுல எப்போதெல்லாம் தீவிர மழை இல்ல அதிதீவிர மழை வர தொடங்குகிறதோ அந்த நேரத்துல எல்லாம் ரேடார் கரு கருவிகளினுடைய பயன்பாட்டை இந்திய வானிலை ஆய்வு மையம் அப்பப்போ முடக்கி வைப்பதால் இதனால துல்லியமான கணிப்புகளை தனியார் வானிலை ஆய்வாளர்கள் கணிப்பதுல பெரிய சவாலும் சிக்கலும் ஏற்பட்டிருப்பதாக குற்றச்சாட்டு தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இந்திய வானிலை ஆய்வு மையம் உடனடியாக இந்த ரேடார் கருவியினுடைய செயல்பாட்டை மீண்டும் துவக்கணும்னு கோரிக்கையாக வைத்து வருகிறார்கள். திவ்யா.
தகவல்களுக்கு நன்றி வீரகுமார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.